ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து முட்டைமா தான் செய்ய போகிறோம். இதை வந்து நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கிறோம். எங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்க நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஏற்கனவே நாங்கள் செய்த வீடியோவுக்கு வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஓர்டரை தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். இதை நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். அது வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டை எடுத்துருக்கிறோம். 12 முட்டை எடுத்துருக்கிறோம். 3/4 கிலோ அரிசிமா எடுத்துருக்கிறோம். 3/4 கிலோ உளுத்தம்மா எடுத்துருக்கிறோம். தேங்காய் பூ வந்து ஒரு பெரிய அரைக்கையில் வந்து ஒரு பெரிய தேங்காய் அரைக்கையில் வந்து திருவி எடுத்துருக்கிறேன். நல்லெண்ணெய். இப்போ நாங்கள் தேங்காய் பூவை வந்து முதல்ல வறுத்து இன்றைய நாங்கள் சூட்டடுப்பில் தான் வெளியில் வச்சு செய்ய போகிறோம். தேங்காய் பூ வந்து முதல்ல போட்டுக்கொள்வோம். தேங்காய் பூவில் வந்து அந்த எண்ணெய் தன்மை எல்லாம் இல்லாமல், ஈரத்தன்மை எல்லாம் இல்லாமல் நல்ல மாதிரி வறுத்து ஒரு கலர் மாறி வர வேணும். வர இருந்தால் தான் சரி. தேங்காய் பூ வந்து நீங்கள் ஒரு ருசிக்கு போடுறது தான். நீங்கள் விரும்பினா போடலாம், விரும்பாட்டி போடாம விடலாம். வெளிநாடுகளுக்கு பார்சல் போடுற ஆட்கள் அப்படியான ஆட்களுக்கு தேங்காய் பூ போட்டு செய்கிறது வந்து சரி வராது. ஏன்னா முட்டைமா வந்து பழுதாகி போடும். நீங்கள் இப்போ ஊரில் ஒரு கொஞ்ச நாளில் சாப்பிட போறீங்கன்னு சொன்னால் அப்படியான ஆட்களுக்கு தேங்காய் பூ வந்து போட்டு செய்து கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்க, எண்ணெய் தன்மை கொஞ்சம் இல்லாமல் போய் கொஞ்சம் வறண்ட தன்மை வந்து கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் வறுக்க வேணும், வறுத்து கொண்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து வடிவாக வறுபட்டுட்டுது பாருங்க, நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது. இப்போ நான் வந்து இதை எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதலாவது அரிசி மாவை வந்து போட்டு வறுத்து கொள்ள போகிறேன்.
இது வந்து ஏற்கனவே வறுபட்ட மா தான். நான் இப்போ வந்து சும்மா ஓரளவு சூடு வாட்டினா காணும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளேயே உளுத்த மாவையும் போட்டுக்கொள்கிறோம். ரெண்டையும் சேர்த்து வறுத்தெடுத்துக் கொள்வோம். உளுத்த மாவும் அரிசி மாவும் நாங்கள் ஏற்கனவே வறுத்தெடுத்த மாத்தான் நாங்கள் ஓரளவு சூடு வாட்டினா காணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டையை அடித்து இதுக்குள்ள வந்து விட போகிறோம். நாங்கள் இப்படி எல்லா முட்டையும் உடைச்சி போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் முட்டையெல்லாம் உடைச்சி விட்டுட்டோம். இப்போ இதை வந்து நல்ல வடிவாக கலந்து முட்டையை வந்து நல்ல வடிவாக கலந்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் செய்த சட்டி வந்து கொஞ்சம் எங்களுக்கு காணா போட்டுது. நாங்கள் இப்போ பெரிய சட்டிக்கெல்லாம் மா வந்து மாற்றி கொண்டுட்டோம். இப்போ மா வந்து வடிவ வறுபட்டு முடிஞ்சது காணும் எங்களுக்கு. நான் இதுக்குள்ள வந்து இப்போ அடித்து வச்சிருக்கிற முட்டையை விட்டு கொள்ள போகிறேன். முட்டையை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டி கொள்ளணும்.
இப்போ நாங்கள் இது எல்லாம் பாருங்க நல்லா வடிவாக வறுத்து முடிச்சிட்டோம். முட்டையெல்லாம் போட்டு எவ்வளோ கட்டியாக இருந்தது பாருங்க. இப்போ எப்படி எல்லாம் வந்துட்டுதுண்டு. நாங்கள் இப்போ இதுக்குள்ள தேங்காய் பூ வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். வறுத்து வச்சுருக்க தேங்காய் பூ வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள அடுத்ததாக சீனியை வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். நாங்கள் முதல் காட்டும் போது சீனியை வந்து காட்டிக்கொள்ள. நாங்கள் வந்து இப்போ ஒயிட் சுகர் தான் போடுறோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்ண்டா ப்ரௌன் சுகராக போட்டுக்கொள்ளலாம். உங்களது இனிப்புக்கேற்ற அளவு நீங்கள் போட்டால் சரி. சீனியையும் போட்டுட்டு நாங்கள் வடிவாக இதை வந்து வறுத்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, சட்டியில் இல்லாமல் அந்த ஒட்டாமல் நாங்கள் அப்படி வர கேட்கல, ஒட்டாமல் பாருங்க இப்படி வருதுண்டு. இப்போ நாங்கள் முட்டை மாவு வந்து செய்து முடிச்சிட்டோம். எங்களோட பதம் வந்து சரியாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை வந்து ரக்கி கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரக்கிட்டோம். இதை வந்து நாங்கள் இந்த டிஷ்ஷுக்கு வந்து எடுத்துக்கொள்கிறோம். பாருங்க எப்படி உறுதி உறுதியாக வந்திருக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு ஒரு டிஷ்ஷுக்குள்ள வந்து எடுத்துட்டோம். பாருங்க எப்படி சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் வந்து இதே மாதிரி முட்டை மாவு வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க. சத்தான ஒரு சாப்பாடுன்னு சொல்லிடாது, ஈவினிங்க்கு டீ பிளேண்டியோட நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம் சும்மா. இப்போ நீங்கள் அங்கேயும் தூர படிக்க போகிறாக்கள் அப்படியானாக்களுக்கு வந்து இதை செய்து கொடுக்கலாம். எங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.